வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னா, பாகிஸ்தான் அணியானது இந்திய அணியை கால் நூற்றாண்டுக்கு ஒரு முறை தான் வீழ்த்தும், பாகிஸ்தான் அணியால் இந்தியாவை வீழ்த்த முடியாது என்று பாகிஸ்தானை பங்கமாய் கலாய்த்த கங்குலி, அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்றதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க என்னென்ன இந்த வீடியோக்குள்ளே போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். சாம்பியன்ஸ் கோப்பை தொடரில் வரும் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றது. பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே நடைபெறும் இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணிக்கு வாழ்வா சாவா என்ற போட்டியாக அமைந்துள்ளது. இந்திய அணி வங்கதேசத்தை வீழ்த்தி நல்ல ஃபார்மில் உள்ளது. இந்த நிலையில் இரு அணிகளுக்கும் இடையே நடைபெறும் போட்டியில் இந்திய அணி தான் வெற்றி பெற அதிக வாய்ப்பிருப்பதாக இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் கங்குலி தெரிவித்திருக்கின்றார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள கங்குலி, வெள்ளை நிற கிரிக்கெட் பந்து போட்டிகளை பொறுத்தவரை இந்திய அணி மிகவும் சக்தி வாய்ந்த அணியாக விளங்குகின்றது. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் இந்திய அணியானது ஒரே ஒரு முறைதான் பாகிஸ்தான் அணியிடம் ஐசிசி தொடர்களில் தோல்வியை தழுவியுள்ளது. அதுமட்டுமல்லாமல் சாம்பியன்ஸ் கோப்பையை வெல்லப் போகும் அணியாக இந்தியா கருதப்படுகின்றது. இதனால் பாகிஸ்தான் அணிக்கு இந்தியாவை எதிர்கொள்வது சுலபமாக இருக்காது. பாகிஸ்தான் அணிக்கு சுழல் பந்து வீச்சு விளையாட தெரியாது. இந்திய அணியில் அக்சர் பட்டேல், ஜடேஜா, குல்தீப் யாதவ் என்று மூன்று தலை சிறந்த ஸ்பின்னர்கள் இருக்கின்றார்கள். துபாய் ஆடுகளமும் சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமாகத்தான் இருக்கின்றது. இதனால் பாகிஸ்தான் அணிக்கு கடும் நெருக்கடி ஏற்படும் என்று நினைக்கின்றேன். விராட் கோலி சுழற்பந்து வீச்சுக்கு எதிராக இருக்கும் பிரச்சனையை சரி செய்வார் என்று நான் நம்புகின்றேன். விராட் கோலி எண்பத்தோரு சர்வதேச சதம் அடித்திருக்கின்றார். எனவே அவருக்கு லெக் ஸ்பின்னுக்கு எதிராக எப்படி ரன் சேர்க்க வேண்டும் என்று நன்றாக தெரியும். வெள்ளை நிற கிரிக்கெட் பந்தை பொறுத்தவரை இந்தியாவிடம் பல திறமை வாய்ந்த வீரர்கள் இருக்கின்றார்கள். இங்கிலாந்திற்கு எதிராக டி டுவெண்டி கிரிக்கெட்டில் அபிஷேக் சர்மா விளையாடுவதையெல்லாம் பார்க்க நம்பவே முடியவில்லை. இதனால் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியிலும் அவரால் விளையாட முடியும். ஆனால் தேர்வுக்குழுவினருக்கு எப்படி வீரர்களை தேர்வு செய்ய வேண்டும் என்று தற்பொழுது சுதந்திரம் இருக்கின்றது. ஏனென்றால் அனைத்து வீரர்களுமே திறமை வாய்ந்த வீரர்களாக இருக்கின்றார்கள். இந்திய அணியில் சுப்மன் கில் போன்ற ஐந்து வீரர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் எந்த போட்டியிலும் சதத்தை அடித்து ஆட்டத்தை வெற்றி பெற வைப்பார்கள் என்று கங்குலி கூறியுள்ளார். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டி வாழ்வா சாவா என்ற நிலையில் பாகிஸ்தானுக்கு உள்ளதால் கூடுதல் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது.